கன்னியாகுமரியில் பொங்கல் தொடர் விடுமுறையையொட்டி ஜனவரி பதினேழாம் தேதி வரை படகு போக்குவரத்து கூடுதலாக நான்கு மணி நேரம் நீடிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் கடல் நடுவே உள்ள பாறையில் சுவாமி விவேகானந்தர் நினைவு மண்டபமும் அதன் அருகே நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயர திருவள்ளுவர் சிலையும் உள்ளன. இவற்றை நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் படகில் சென்று பார்த்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த முப்பதாம் தேதி கண்ணாடி இழை பாலம் திறக்கப்பட்ட பின்னர் கன்னியாகுமரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. விவேகானந்தர் பாறைக்கு சென்று வரும் வகையில் பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் காலை எட்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை படகு போக்குவரத்து நடத்தி வருகிறது. இதற்காக பொதிகை, குகன், விவேகானந்தா ஆகிய மூன்று படகுகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் பொங்கல் பண்டிகையையொட்டி தொடர் விடுமுறை விடப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் கூட்டம் கன்னியாகுமரியில் அலைமோதி வருகிறது. எனவே பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் வரும் பதினேழாம் தேதி வரை மூன்று படகு போக்குவரத்து நேரத்தை நான்கு மணி நேரம் கூடுதலாக நீடித்துள்ளது. அதன்படி மூன்று நாட்களும் படகு சேவை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.